நண்பர்களுக்கு வணக்கம். ஆடி தொடங்கிட்டு எல்லாருமே பர்ச்சேசிங்கில் பிஸியாக இருப்பீங்க. ட்ரெஸ்ஸில் இருந்து மொபைல் ஃபோன், கார்னு எல்லாத்துக்குமே ஆடி தள்ளுபடி தான். தங்கத்துக்கு கூட ஆடி தள்ளுபடி கொடுக்குறாங்க. இப்படி மக்களுக்கு ஆடினாலே தள்ளுபடி தான் ஞாபகத்துக்கு வருது. ஆடி வந்தாலே கொண்டாட்டம் தானு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போடுறாங்க. என்னங்கடா கொண்டாட்டம், ட்ரெஸ் வாங்குறதெல்லாம் கொண்டாட்டமா? ஆனால் ஆடி வந்தால் நிஜமான கொண்டாட்டம் நமக்கு தான். அது நம்மளை மாதிரி வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சீட் பர்ச்சேசிங், தோட்டம் பொருட்கள் பர்ச்சேசிங்னு எல்லாருமே இப்போ பிஸியாக இருப்போம். என்னோடய பர்ச்சேசிங்கும் போயிட்டுருக்குது. இந்த ஆடியில் நான் என்னோடய தோட்டத்தில் என்னென்ன திட்டமிட்டிருக்கேன், இது வரைக்கும் ஆடி பட்டத்துக்குன்னு என்னென்ன வேலைகள் முடிச்சிருக்கேன்னு விரிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அக்ரின்டெக்ஸ் கண்காட்சியிலேருந்து ஆடிப்பட்டத்தோட பர்ச்சேசிங்கை தொடங்குறதுக்கு நிறைய திட்டம்லாம் போட்டிருந்தேன். கூடவே நண்பர்கள் சந்திப்புன்னு ஒரு திருவிழா மாதிரி திட்டமிட்டிருந்தேன். ஆனால் ஒரு பர்சனல் எமர்ஜென்சி, திடீர்னு ஊருக்கு கிளம்ப வேண்டிய சூழலாகி போச்சு. நண்பர்கள் சந்திப்புக்கு கூட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இதை பற்றி நம்ம அக்ரின்டெக்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் நண்பர்கள்ட்ட சொல்லியிருந்தேன். கூடவே அக்ரின்டெக்ஸில் திட்டமிட்ட எதுவுமே வாங்க முடியலை. ரெண்டு வாரம் தோட்டத்துக்கே போக முடியாமல் ஆகிப்போச்சு. ரொம்பவே கஷ்டமாக போச்சு. களை செடியெல்லாம் ரெண்டு வாரத்தில் மடமடன்னு வளர்ந்து பூத்து காய்க்கவே ஆரம்பிச்சிட்டு, ஒரு கத்திரி தக்காளியெல்லாம் நாற்று போட்டு எடுத்து நடவு செஞ்சு ஒரு அறுவடை எடுக்கிறதுக்கே மூணு மாதம் ஆகி போயிடுது. இந்த களைச்செடிகளையும் அதே மாதிரி கடவுள் படைச்சிருக்கலாம். ஒரு ரெண்டே வாரம்தான் தோட்டமே மாறி போயிடுது. மிஷினை ஓட்டலான்னா இந்த பாத்தினும் செடியெல்லாம் பார்க்கும்போது மனசே கேட்குறதில்ல. அப்படியே மிஷினை ஓட்டுறதுக்கு மனசு இல்லாமல் பிடுங்கி போட்டே நேரம் போயிடுது. ஆடி தொடங்கி ஒரு வாரம் ஆகிட்டு இன்னுமே ஒரு தக்காளி விதை கூட விதைக்கலை. இப்படி ஒரு சில சவால்கள் கொஞ்சம் நெகட்டிவாக ஆடிப்பட்டம் ஆரம்பித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை மக்கா, மெதுவாக ஆரம்பிச்சுக்கலான்னு தோட்டத்தில் இயற்கை எக்கச்சக்கமான பாசிட்டிவான விஷயங்களை கொடுத்துட்ருக்கு. அதையும் வேகமாக பார்த்துட்டு ஆடி திட்டங்கள் பற்றியும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சம்மரில் கொஞ்சம் திணறின அவக்கடோ ஒரு சில மழைக்கு அப்புறம் சரியாகி சிறப்பாக வந்துட்டுருக்கு. இந்த வருஷம் சம்மர் வெயில் கொஞ்சம் கொடுமைக்கே இருந்துச்சு. அவக்கடோ இலைகளெல்லாம் வெளியேறி போய் மரமே ஒரு உயிரோட்டமே இல்லாமல் நின்றுட்டு இருந்துச்சு. மரம் இப்போ தளிர்விட்டு அட்டகாசமாக இருக்குது. இனி அடுத்த ஜனவரி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்க நாட்டு முருங்கையிலேருந்து விதை போட்டு கொண்டு வந்த முருங்கைக்கன்று ஆரம்பத்தில் கோழியோ மயிலோ கொத்தி கொஞ்சம் காலி பண்ணியிருந்தாலும் இப்போ அருமையாக வர ஆரம்பிச்சிருக்கு. செடி பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்குது. விதை போட்டு கொண்டு வந்தால் நாட்டு முருங்கை காய்க்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுதுன்னு பார்க்கணும். இந்த டிராகன் ஃப்ரூட் செடி மாடி தோட்டத்தில் ஆரம்பிக்கும்போது ஒரு செடியை மிச்சம் இருக்குன்னு சும்மா வச்சு விட்டது. ஒரு மூணு வருஷம் இருக்கும், சும்மா அப்படியே ஒரு ஓரமாக கிடந்துச்சு. இப்போ கிடச்ச மரத்தெல்லாம் பிடிச்சி ஏறிட்டு இருக்குது. மெதுவாக போய் தள்ளி நிற்கிற தென்னையிலலாம் கூட ஏறிட்டு இருக்குது. சீசனில் நல்லா காய்க்கவும் ஆரம்பிச்சிருக்கு. பழங்களெல்லாம் அருமையாக வருது. இதை தோட்டத்தில் கொஞ்சம் ஒழுங்குபடுத்த பார்க்கணும்.
சம்மரில் நோய் தாக்குதலில் சொதப்புன ஸ்டார் ஃப்ரூட் இப்போ நல்லா காய்ச்சிருக்குது. சின்ன நெல்லியில் அப்படி ஒரு விளைச்சல். ஆனால் காற்று வந்து முக்கால்வாசி மரத்தை ஒடிச்சு போட்டுட்டு போயிட்டு சும்மா பக்க கிளைகள் மட்டும்தான் மிஞ்சுது. அதுலேயே எக்கச்சக்கமான காய்கள். பக்க கிளைகள்லேருந்தே சிறப்பான ஒரு விளைச்சல் கிடச்சிது. அப்புறம் சம்மர் ஆரம்பித்ததுமே மைனாக்கள் வந்து கூடு கட்டி புல்லை குட்டிலாம் பெற்றுக்கிறாங்க. இந்த தடவையும் ஒரு ஜோடி மைனாக்கள் அவங்களோட மூணு குஞ்சுகள்னு தோட்டத்தில் பறவைகள் சத்தத்துக்கு குறைவில்லை. அவைகள் ஜோடியாக கூட்டை ரெடி பண்ணி முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அந்த குஞ்சுகள் பெருசாகி நம்ம தோட்டத்திலே சுற்றிட்டு இருக்கிறத பார்க்கும்போது சின்னதாக மனசுக்குள்ளே ஒரு திருப்தி. இப்படி தோட்டம் பக்கமே போகலைனாலும் இயற்கை அது வேலையை சிறப்பாக பார்த்து நல்ல ஒரு பாசிட்டிவான தொடக்கத்தை இந்த ஆடிப்பட்டத்துக்கு கொடுத்துருக்கு. இப்போ இந்த ஆடிப்பட்டத்துக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்குது, என்னென்ன வேலைகள்லாம் முடிச்சிருக்கேன்னு விரிவாக பார்க்கலாம். படத்தோட தொடக்கத்தில் ஆரம்பித்த மஞ்சள் ரகங்கள் எல்லாமே அருமையாக வந்துட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சீசனில் அதிகப்படியான மஞ்சள் ரகங்கள் ஆரம்பிச்சிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அந்தளவுக்கு பெருசாக மஞ்சளில் ஃபோக்கஸ் பண்ணலை. இந்த வருஷம் மறுபடி மஞ்சளில் கொஞ்சம் கூடுதலாக ஃபோக்கஸ் பண்ணி ஆரம்பிச்சிருக்கிறேன். மொத தடவையாக விரலி மஞ்சளை நாற்று ரெடி பண்ணாமல் நேரடியாக விதைச்சிருந்தேன். நேரம் இல்லாததான் காரணம். நிறைய மஞ்சள் எல்லாத்தையுமே காய்ப்பித்தில் வச்சு முளைக்க நேரம் இல்லை. சரி வச்சு விடும் அப்படின்னு நேரடியாக எல்லாத்தையுமே விதைச்சிட்டேன். விதைச்சி ஒரு மாதமாக மஞ்சள்லேருந்து எந்த சத்தத்தையுமே காணோம். கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ, கொஞ்சமாவது முளைக்க வச்சு வச்சுருக்கலாமோன்னு தோணுச்சு. சரி இனி முதல்ல இருந்தால் ஆரம்பிக்கணும் போல், நம்ம தோட்டத்து விதை மஞ்சள் வேறு முடிஞ்சு போச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ ரெண்டு மாதம் கழித்து மஞ்சள் ஒன்றொன்னா முளைச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. வளர்ச்சியும் ஆரம்பத்துலேயே மிரட்டலாக இருக்குது. இந்த தடவை இன்னுமே சிறப்பான ஒரு விளைச்சல் மஞ்சளில் இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். நண்பர்கள் நிறைய பேர் விதை மஞ்சள் கேட்குறாங்க. அதனால் இந்த தடவையும் ரெண்டு பாத்தியில் முழுக்க விரலி மஞ்சள், ரெண்டு பாத்தியில் லக்கடாங், கொஞ்சமாக மா இஞ்சி, கஸ்தூரி மஞ்சள், கருமஞ்சள்னு நிறைய ஆரம்பிச்சிருக்கிறேன். கூடுதலாக ஃபோம் பிளாக் மேட்டு பாத்தியிலையும் அரிதான சில மஞ்சள் ரகங்களை ஆரம்பிச்சிருக்கிறேன். எல்லாமே சிறப்பான ஒரு ஆரம்பத்தை கொடுத்துருக்கு. கொட்டார பந்தலில் பாரம்பரிய கிழங்குகள் எல்லாமே சிறப்பாக வந்துட்டுருக்கு. என்ன களை தான் அடித்து தாக்குது. ரெண்டு வாரம் தோட்டத்துக்கு போகாமல் இருந்ததில் மொத்தமாகவே மூடிட்டு இனி ஒரு நாள் செலவு பண்ணி களை எடுத்து கிழங்கு கொடிகளெல்லாம் மீட்டு கொண்டு வரணும். இந்த தடவை அதிகமான ரகங்கள் இல்லாமல் நண்பர்கள் அதிகமாக கேட்குற சிறப்பான ரகங்கள் மட்டும் வச்சு ஆரம்பிச்சிருக்கிறேன். கிழங்கு திருவிழாவை திட்டமிட இது வசதியாக இருக்கும். ஏர் பொட்டேட்டோவுக்கு இன்னுமே மவுசு குறைஞ்ச மாதிரி தெரியலை. இன்னுமே நண்பர்கள் ஏர் பொட்டேட்டோ இருக்கான்னு கேட்குறாங்க. போன வருஷம் நம்ம தோட்டத்தில் சிறப்பான ஒரு அறுவடை எடுத்திருந்தேன். அதோட அடிக்கிழங்குகளை எடுக்காமல் அப்படியே விட்டு வச்சுருந்தேன். ஒரு மழை பெஞ்சதும் அந்த கிழங்குகள் எல்லாமே முளைச்சி வர ஆரம்பிச்சிட்டு, பொதுவாக அடிக்கிழங்கு அப்படியே விட்டு கொடி வந்ததுன்னா அதோட விளைச்சல் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தடவை விளைச்சல் எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இதை தவிர காய்கறி செடிகள், பூச்செடிகள்னு எதையுமே இன்னுமே ஆரம்பிக்கலை. ஆனால் இந்த தடவை நிறைய திட்டமிடலோடு ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். அதுக்கு தோட்டத்தில் பாத்திகளை கொஞ்சம் வேறு மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். கொட்டார பந்தல் பக்கத்தில் உள்ள இடத்துல போன வருஷம் வெறுமனே ட்ரிப்பு வச்சு அப்படியே செடிகளை வச்சு கொண்டு வந்திருந்தேன். இந்த தடவை அதையும் மேட்டுப்பாத்தியாக மாற்றிருக்கிறேன். இதில் தான் கத்திரி, தக்காளி, வெண்டைன்னு அடிப்படை காய்கறிகளை ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். இப்போ தோட்டத்தில் இந்த ஆடிப்பட்டத்துக்குன்னு பெருசாக ரெடி பண்ணியிருக்க ஒரு பாத்தி பற்றி பார்க்கலாம். இது இந்த ஆடிப்பட்டத்தோட ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஒவ்வொரு வருஷமும் தோட்டத்தில் ஏதாட்டும் ஒரு பெரிய அப்கிரேட் பண்ணுவேன். கொட்டார பந்தலில் ஆரம்பித்து பிறகு கல்கால் பந்தல் அமைச்சது, சின்டெக்ஸ் டேங்க்லேருந்து பெரிய தண்ணி தொட்டி கட்டினது. இதே மாதிரி இந்த வருஷமும் ஓரளவுக்கு ஒரு பெரிய அப்கிரேட் ஒன்று பண்ணியிருக்கிறேன். பொதுவாக இந்த ஃபோம் பிளாக் மேட்டுப்பாத்தியில் செடிகளோட வளர்ச்சி அருமையாக இருக்கும். இதிலிருந்து தான் கடந்த ரெண்டு வருஷமாக மஞ்சள் ரகங்கள், கோஸ், காலிஃப்ளவர்னு அட்டகாசமான விளைச்சல் நிறையா எடுத்திருக்கேன். இந்த தடவை இந்த ஆடிப்பட்டத்துக்கு கொஞ்சம் கிழங்கு பூச்செடிகள், அரிதான காய்கறி செடிகள்னு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். என்ன தான் மஞ்சளுக்கு எடுத்திருக்க மாதிரி மேட்டுப்பாத்தி எடுத்தாலும் களைச்செடிகள் தொல்லை அதிகமாகவே இருக்குது. ஒரு ரெண்டு வாரம் விட்டால் பாத்தியை எங்கடா அப்படின்னு தேட வேண்டிய நிலமை தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவு பண்ணி ஃபோம் பிளாக் மேட்டுப்பாத்தி கொஞ்சம் அதிகமாகவே ரெடி பண்ணலான்னு முடிவு செஞ்சேன். இருந்த ஒரே காலி இடம் தோட்டத்துக்கு முன்னாடி இருக்க இந்த இடம் தான். அதில் தொட்டி கட்ட தோண்டி எடுத்த மண்ணை அப்படியே கடந்து ஒரு வருஷமாக அந்த இடத்துல எதுவுமே பண்ண முடியல. இதில் தான் வழக்கமாக ஜினியா, சூரியகாந்தின்னு ஒரு பூந்தோட்டம் ஆரம்பிப்பேன். போன வருஷம் எதுவுமே ஆரம்பிக்கலை. மண்ணை ஆரம்பத்திலேயே லாரி ஏதாட்டும் வச்சு அப்புறப்படுத்திருக்கணும். அப்படியே போட்டு விட்டது பிரச்சனையாயிட்டு. அப்புறம் தோட்டத்தை ஒட்டி ரோட்டோரத்தில் கொஞ்சம் மண் போடணும்னு ஆட்கள் வச்சு அள்ளி எக்கச்சக்க செலவு. ஆடிப்பட்டம் வேறு ஆரம்பிக்குதுன்னு மிச்சம் இருந்த மண்ணெல்லாம் ஷெட்டு பக்கத்தில் அள்ளி கொட்டி ஒரு வழியாக இடம் காலியாச்சு. எக்கச்சக்க செலவு, எக்கச்சக்க வேலை, நேரம் வரையும்னு இந்த இடத்த காலி பண்ணுறதுக்குள்ளேயே படுத்தி எடுத்துடுச்சு. மண் அப்படியே கிடந்ததுனால நிலம் ஒரு அமைப்பாகவே இல்லை. மேடு பள்ளமாகி போச்சு, மேல் மண் எல்லாமே போச்சு. எல்லாமே சரி பண்ணி ஒரு வழியாக இடம் ரெடி ஆயிடுச்சு. அளந்து பார்த்து ஃபோம் பிளாக் மேட்டு பாத்தியில் ஒரு நாலு வரிசையில் மொத்தமாக பதினாறு பாத்திகள் வர்ற மாதிரி அமைக்கலான்னு முடிவு செஞ்சேன். ஃபோம் பிளாக்கில் நாலு இன்ச் அகலக்கல், ரெண்டு அடி நீளம், அரை அடி உயரம் உள்ள கல் பாத்தி அமைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதோட விலை கல் ஒன்று எழுபது எழுபத்தி ரெண்டு ரூபா ஆகுது. இதில் ஒரு நூற்றி அறுபது கல் தேவைப்பட்டது. அதுவே கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபா ஆகி போச்சு. செம்மண் இப்போ ரொம்பவே விலை அதிகம். நாலு யூனிட் வர்ற ஒரு லோடு எடுத்தால் பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஒரு லோடு எடுக்கலான்னா அதையும் கொண்டு வர லேட் பண்ணி கடைசியில் யூனிட் கணக்கில் தான் வாங்கினேன். ஒரு யூனிட் நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. மொத்தம் மூணு யூனிட் செம்மண் அடிக்கிறதுக்கே பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா செலவு. ஃபோம் பிளாக் செம்மண் எல்லாமே சேர்த்து மொத்தம் இருபத்தஞ்சாயிரரூவா செலவாயிட்டு. பக்கத்து நிலத்து பெரியவரை ஒரு ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லி பாத்தி அமைக்கிற வேலையை ஆரம்பித்தோம்.
நான் அளந்து கல்லெல்லாம் வச்சு பாத்தி ரெடி பண்ணேன். பெரியவர் செம்மண் தொழு உரம்னு போட்டு நிரப்பி ஒவ்வொரு பாத்தியாக ரெடியாச்சு. வெறும் செம்மண் மட்டும் போட்டால் மண் இறுகிறோங்கிறதுனால தோட்டத்தில் கிடந்த எம் சாண்டையும் கொஞ்சம் சேர்த்தே நிரப்பியிருக்கிறேன். ஆரம்பத்தில் சின்ன வேலையாக தான் தெரிஞ்சது. ஆனால் அளந்து கொடுத்து மூணு யூனிட் செம்மண் அதோட எம் சாண்டு தொழு உரம் எல்லாம் எடுத்து போட்டு ரெடி பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம். மழை எதுவும் வந்துட்டால் கஷ்டமாச்சேன்னு நானும் கூட சேர்ந்து மண்ணெல்லாம் எடுத்து போட்டு வேகமாக வேலையை செஞ்சோம். ஒரு ஞாயிற்றுக்கிழமைனா சிக்கன் எடுத்தோமா மட்டன் எடுத்தோமா, மதியம் சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டோமா, சாயங்காலம் ஓடிடிலேயோ இல்லை தேட்டர்லேயோ ஒரு படத்தை பார்த்தோமான்னு வாழ்க்கையை ஓட்டுறதை விட்டுட்டு இப்படி நொந்து நூடுல்ஸாக போகிற அளவுக்கு வேலை செய்கிறதுலையும் ஒரு சந்தோஷம் இருக்க தான் செய்யுது. அதுதான் தோட்டம் நமக்கு கொடுக்குற சந்தோஷம். அதுக்காக உழைக்கும்போது மனசுக்கு திருப்தி, உடலுக்கு ஆரோக்கியம்னு எல்லாமே கொடுக்குறது இந்த தோட்டம் தான். அதுக்காக எவ்வளோ வேணும்னாலும் உழைக்கலாம். பக்கத்து நிலத்தோட பெரியவர் குடும்பம் தான் தோட்டத்தில் நமக்கு எல்லா விதத்துலேயும் ஒத்தாசையாக இருப்பாங்க. பெரிய வேலைகள் எதுனாலுமே பெரியவரை கூப்பிட்டுக்குவேன். வேலைகள் போயிட்டு இருக்கும்போதே அவங்க வீட்டில் இருந்து அந்த பெரியம்மா காஃபி போட்டு கொண்டு வந்துடுவாங்க. சீனி காப்பி தான். நான் ஆர்கானிக்காக கருப்பட்டி காப்பி மட்டும்தான் குடிப்பேன்லாம் சொல்கிறதில்ல. ஊர்க்கதை, தோட்டம், விவசாயம்னு பெரியவர்கிட்ட பேசிகிட்டே குடிக்கிற காப்பி எல்லாமே ஆர்கானிக் காப்பி தான். மொதல் நாள் வேலையை முடித்து கிளம்பும்போது மணி அஞ்சாயிட்டு. அப்போ கூட வேலை முடியலை. காலையிலேருந்து உட்காந்து கல்லெல்லாம் அளந்து வச்சு மண்ணெல்லாம் எடுத்து போட்டு நல்லா டயர்டாகி போச்சு. எப்படியும் அடுத்த நாள் வந்து வேலையை முடிச்சிடணும்னு கிளம்பிட்டேன். அடுத்த நாள் மிச்ச வேலைகளை நானும் பெரியவரும் முடிக்க பாத்தி ரெடி ஆகிட்டு. இந்த பதினாறு பாத்திகள் பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் இதில் எக்கச்சக்கமான செடிகள் வளர்க்க முடியும். அவ்வளோ ஈஸியாக வராத செடிகளை கூட இதில் ஈஸியாக கொண்டு வந்துடலாம். இந்த இடத்துல பூந்தோட்டம் அமைச்சப்போ வெறும் நாலு வரிசையில் தான் செடிகள் வச்சுருந்தேன். இப்போ அதே இடத்துல பன்னெண்டு வரிசையில் செடிகள் வைக்கிற அளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. இதில் விதைக்காக அரிதான காய்கறி செடிகள், முக்கியமாக லில்லியம்ஸ், ரெயின் லில்லி மாதிரியான கிழங்கு வகைகளை ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். இந்த தடவை அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சியில் நிறையா பூ விதை கிழங்குகள் வாங்கலான்னு இருந்தேன். ஆனால் நம்ம பெயிண்டர் அண்ணன் மட்டும்தான் ஸ்டால் போட்டிருந்தாரு. நாங்கள் வேறு சம்பங்கி பூவெல்லாம் தொட்டு பார்த்து கையில் மஞ்சள் கலர் பெயிண்டெல்லாம் ஒட்டுது, அடுத்த தடவை நல்லா பெயிண்டாக வாங்கி அடிங்கண்ணே அப்படின்னு அவர்கிட்டே சொல்லிட்டு வந்தோம். அந்த பக்கம் போனாலே அவர் வச்சிருக்க கிழங்கெல்லாம் பார்த்ததுமே டெம்டாக தான் செஞ்சுது. அடே ஏமாறாதடா அப்படின்னு உள் மனசு கொஞ்சம் ஓங்கியே இந்த இடம் மண்டையில் அடிக்க மனுஷன் பொழைச்சி போட்டோன்னு ஒரே ஒரு டேலியா கிழங்கு மட்டும் நூற்றம்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒன்றே ஒன்று இப்போ முளை விட்டுருக்கு. இனி தான் ஆன்லைனில் பார்த்து கொஞ்சம் பூ விதை கிழங்குகள் எல்லாமே ஆர்டர் பண்ணணும். இந்த பாத்தியை நிறைய திட்டமிட்டு கொண்டு வரணும்னு இருக்கிறேன். இனி தான் இதுக்கு சொட்டு நீர் பாசனமும் ரெடி பண்ணணும். அப்புறம் பாத்தி பக்காவாக ரெடி ஆயிரும். நாற்று ரெடி பண்ணி வச்சு விட வேண்டியதான் பாக்கி.
இன்னுமே ஆடிப்பட்டத்துக்குன்னு ஒரு விதை கூட விதைக்க ஆரம்பிக்கலை. எல்லாமே வர்ற வாரம் தான் ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். ஆடி பதினெட்டுக்குள்ளே எல்லாமே விதைக்கணும்னு நினச்சிருக்கிறேன். செடிகள் தாண்டி பறவைகளுக்கும் கொஞ்சம் கூடுதலாக நெஸ்ட் பாக்ஸ் வச்சு விடணும். அதையும் இந்த ஆடிப்பட்டத்தில் செய்யணும். முக்கியமாக இந்த சின்ன குருவிகள் நிறையா வருது, கொட்டார பந்தல் கூடும் கட்டுது. ஆனால் ஓனா வந்து எல்லா முட்டையுமே காலி பண்ணிட்டு போயிடுது. அதுங்க வந்து ஷெட்லலாம் இடம் இருக்கான்னு பார்க்குது. சின்ன சின்னதாக நெஸ்ட் பாக்ஸ் வச்சு விட்டால் மைனா மாதிரியே வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். அதையும் எப்படியாவது இந்த ஆடிப்பட்டத்தில் ரெடி பண்ணணும். என்ன தான் பிஸி ப்ரெஷர் அப்படின்னு ஒர்க்கில் சொன்னாலும், ஒரு பக்கம் களைச்செடி ஓவராக சோதித்தாலும், பர்சனல் எமர்ஜென்சின்னு ஊருக்கும் கோயம்புத்தூருக்கும் ஓடிட்டு இருந்தாலும், நேரமே கிடைக்காம கதறிட்டு இருந்தாலும், தோட்டம் வேலை எப்போவுமே அலுப்பை கொடுத்ததில்ல, ஒரு அயற்சியை கொடுத்ததில்ல. அதுதான் இயற்கை. அந்த இயற்கையோட துணையோட இந்த ஆடிப்பட்டத்தையும் சிறப்பாக கொண்டு வருவேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இனி வாரம் வாரம் அப்டேட் கொடுக்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கொடுத்துட்டு வர்றேன். அப்புறம் கோவை நண்பர்கள் ஆடிப்பட்டத்துக்கான விதைகள், க்ரோ பேக்ஸ், மண்புழு உரம், காயர் பித், நர்சரி ட்ரே வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்கிட்ட நேர்லேயே வந்து வாங்கிக்கிடலாம். வெளியூர் நண்பர்களுக்கு விதைகள், க்ரோ பேக்ஸ் மட்டும் குரியர் பண்ணலாம். உங்கள் ஆடிப்பட்டம் திட்டங்கள் என்னென்ன வேலைகள்லாம் முடிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.